குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுறீங்க?
நாகப்பட்டினத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்காக ஐயா பார்க்க போறீங்க?
எனக்காக தான்.
உங்க பெயர் சொல்லுங்க.
முத்துக்குமார்.
உங்க பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
30/6/1991.
30/6/1991. பிறந்த நேரம்?
8:30 PM.
8:30 PM. பிறந்த இடம் ஐயா?
பொறையார்,
பொறையார். என்ன டிஸ்ட்ரிக்ட் வரும் சார்?
மயிலாடுதுறை. மயிலாடுதுறை.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
மகர ராசி, மகர லக்னம், திருவோணம் நட்சத்திரம்.
மகர ராசி, மகர லக்னம், திருவோண நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஆமாம். குரு தசை கொஞ்சம் சரியில்லை, அதனால எப்படி வர தசை சனி தசை நல்லா இருக்கும்.
குருதசை ஆதிபத்திய விசேஷம் இல்லாத தசை. சரியில்லைன்னா சொல்ல மாட்டேன். சாப்பாடு துணிமணிக்கு கஷ்டம் இல்லைல்ல? கேட்குதுங்களா?
சொல்லுங்க சார்.
குருதசை சாப்பாடு துணிமணிக்கு கஷ்டம் இல்லாமல் தாங்க கொண்டு போகும். அப்படிலாம் ஒன்றும் ஆமாம், சரியில்லைன்னு சொன்ன உடனே உடனே ரோட்டில் இருக்கிறத அப்படி இப்படிலாம் கொண்டு போகாது.
இல்லை சார், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை, அதெல்லாம் ப்ராப்ளம்
குருதசை உண்மையிலே வந்து பேசிக்கு சாப்பாடு துணிமணி அந்தஸ்து கௌரவத்தை கெடுக்காத தசை.
இல்லை. கொஞ்சம் மேரேஜ் லைஃப் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அம்மா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்குது சார், அதுதான் கொஞ்சம்.
அம்மாவை ஹெல்த் இஷ்யூஸ் தான். சந்திரன் சனி சேர்ந்துருக்குல்ல, சந்திரன் சனி சேர்ந்து நான்காம் அதிபதி நீச்சமானாலே தாய் எந்த நேரமும் நோயாளி.
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
தாய் எந்த நேரமும் பிறந்ததுலேருந்தே நோயாளி தான். நீங்கள் பிறந்ததுலேருந்தே அவங்க அம்மா நல்லா இல்லை. நீங்கள் வந்து ஹெல்த்தியான அம்மாவை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது.
ம் ஆமாம், இப்போ தான் இடையில கொஞ்சம் ஒரு 4 இயர்ஸாக தான் கொஞ்சம் இதாக இருக்காங்க.
சந்திரன் வந்து சனி செவ்வாயோடு சேர்ந்துருக்கிறாரு. நான்காம் அதிபதி நீச்சனாகி அப்புறம்தான் நீச்ச பங்கத்தை அடைகிறார். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் தாய் அமைப்புகள்லாம் நல்லா இருக்காதுங்க. இப்போ வந்து உங்களுக்கு குருதசையில் இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிரபுக்தி நடக்குது.
ஓகேங்க சார். ஆ
குருதசை சுக்கிரபுக்தி உங்களுக்கு நல்லது தான். ஆனால் என்னதான் இருந்தாலும் சனி தசை தான் உங்களுக்கு யோக தசை. சனியே ராசிநாதன், சனியே லக்னாதிபதி, சனி சுபத்துவமாக இருக்கிறார், சனி லக்னத்துடையே இருக்கிறார், சனி சுக்கிர குருவின் பார்வையில் இருக்கிறார். சனி தசை தான் உங்களுக்கு யோக தசை.
ம்
குருதசை அதுக்காக நெகட்டிவாக பெரிய அளவில் கெடுக்கிறதுக்கெல்லாம் இருக்காது.
ஓ, ஏதாவது தொழில் ஏதாவது பண்ணலாமா? இப்போ வேலையிலேயே அப்படி இருந்துட்டு இருக்கலாமா சார்?
செவ்வாயும் சனியும் தாங்க உங்களுக்கு நல்ல அமைப்பு. சனியோட தொழில்களை சுபத்துவ தொழில்களை நல்லா பண்ணலாம். செவ்வாயும் நீச்சமாக இருந்தாலும் நீச்சபங்கு அமைப்பில் இருக்கிறாரு.
ஓகே,
ஒரே நேரத்தில் சனி செவ்வாய் இருவருமே பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இணைவு சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறாங்க. விவசாயம் நல்லாயிருக்கும், இரும்பு நல்லாயிருக்கும், ஆடு மாடு நல்லாயிருக்கும், கல் நல்லாயிருக்கும், இயந்திரம் நல்லாயிருக்கும், மிஷினரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும், கட்டிடங்கள் கூட கை கொடுக்கும்.
ஓகேங்க சார்.
என்ன தெரியும் உங்களுக்கு?
ஓகே.
சரி, வேறு எதனா கேட்கணுங்களா?
இல்லை சார், போதும்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.